savukku shankar முன்பாகவே பேசியதாக ஒரு வீடியோ வந்து கள்ளக்குறிச்சியை தொடர்பு படுத்தி பேசிய வீடியோக்கள்லாம் வைரலாக மாறிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில் என்ன நடக்கிறது, அதற்கு பிறகான செய்திகள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
savukku சங்கர்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இந்த ஆள் ஒரு லூஸு, கஞ்சா டிஸ்ட்ரிபியூஷனு, அது வந்து வழக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆகி போச்சு. ரெண்டாவது, இப்போ நீங்கள் seeman பேசுனதை கேட்டீங்க. அதாவது அவன் கள்ள சாராயம் குடிச்சு செத்தா கவர்மெண்ட் காசு எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்னு.
சாராயம் விற்று ஒருத்த சம்பாதிச்சானா எத்தனை நாள் அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுங்க அப்படின்றாரு.
எல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனமான பேச்சுக்களுக்கு வந்து seeman வந்து எப்போதுமே சோட போக மாட்டார். அவர் பேசுகிறதுல என்றைக்குமே ஒரு லாஜிக்கே இருக்காது. லாஜிக்கே இல்லாமல் ஏதாவது பேசுகிறது. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த இதை வந்து ஆந்திராவில் ஏதோ ஒரு ஆல்மோஸ்ட் இழுத்து மூடின ஒரு ஃபேக்ட்ரியாக அங்கேருந்து தான் கொண்டு வந்ததா சொல்கிறாங்க. ஆந்திராவிலேருந்து பார்டர் தாண்டி எப்படி உள்ளே வந்தது? கலால்துறை என்ன செஞ்சிட்டு இருக்கு? மது,
கிட்டத்தட்ட நூறு லிட்டருக்கு மேலே இந்த மெத்தலாம் எடுத்துன்னு வந்திருக்கு.
ஆமாம், அதை எப்படி கொண்டு வந்தாங்க? அதுவும் பார்டரை தாண்டி எப்படி கொண்டு வந்தாங்க? இதெல்லாம் விசாரிக்கணும்.
இப்போ விழுப்புரத்தில் ஒரு மரக்காணத்தில் ஒரு பத்து பேர் சாவறாங்கன்னா அதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு படிப்பினை வந்திருக்கணும்ல, அது சரியாக செயல்பட்டாங்கன்றதான் தானே ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது.
இல்லை, அதுலேருந்து படிப்பினை யாருக்கு வந்திருக்கணும்?
அரசுக்கு வந்திருக்கணும், அதிகாரிகள் வந்திருக்கணும், மக்களுக்கும் வந்திருக்கணும்.
மக்களுக்கு தான் முதல்ல வந்திருக்கணும். பொதுமக்களுக்குன்னு ஒரு விழிப்புணர்வு.
இது விக்டிம் பிளேமிங் மாதிரி இருக்குண்ணா.
விக்டிம் பிளேமிங்லாம் இல்லைம்மா.
நீங்கள் விற்றாங்க, நீங்கள் ஏன் வாங்கி குடிக்கிறீங்கன்ற மாதிரி இருக்குது.
இல்லை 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 விக்டிம் பிளேமிங்கே கிடையாது. நான் வந்து விக்டிம் பிளேமிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள் ஆளில் முக்கியமான ஆள் நான்.
அதுதான் புரியும் எனக்கு. நீங்கள் அது மாதிரி ஆள் இல்லையே, நீங்கள் இது மாதிரி சொல்கிறதா எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது எனக்கு.
ஏன் சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. நம்ம தமிழ்நாட்டில் யாராவது சாதிக்கு சாதி பேர் போட்டுக்கிறோமா?
இல்லை
அதுக்கு அரசாங்கத்துலேருந்து ஏதாவது சட்டம் போட்டிருக்காங்களா?
இல்லை, அது ஒரு மூமெண்ட்டாக மாறி இருக்கு.
அப்புறம் எப்படி நம்ம போடுறதை விட்டோம்? ஆ, அது போலத்தான் விழுப்புரத்தில் இத்தனை பேர் செத்தாங்கன்றதை பார்த்த உடனே நம்ம ஊரில் விற்கிறான்னா அவன்கிட்ட போய் வாங்கக்கூடாது. அங்கே செத்தா மாதிரி அங்கேயும் கள்ள சாராயம், இங்கேயும் கள்ள சாராயம், அங்கே செத்தா இங்கேயும் நான் சாவறதுக்கு வாய்ப்பு இருக்குடா அப்படின்னு நமக்கு அறிவு வேணும்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஐயோ விழுப்புரத்தில் மரக்காணத்தில் செத்துட்டாங்களே, கள்ளக்குறிச்சிலையும் விற்கிறாங்களே, அதெல்லாம் கள்ளக்குறிச்சியில் போய் நம்ம தடுப்போன்ற இது வந்து அரசுக்கு வரலன்னு கேட்குறேன்.
அதாவது போலீஸ் வந்து இல்லை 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 நான் சொ இல்லை நான் சொல்ல சொல்ல சொல்கிறத முழுசாக முடிக்க விடுங்க.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சுபாஷ்.
தமிழ்நாட்டையே புரட்டி போட்டு கொண்டிருக்கிற ஒரு செய்தியாக வந்து இந்த கள்ளச்சாராயத்தினால கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்திருக்காங்க. மிகவும் துக்ககரமான செய்தி. இன்றைக்கு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக அது பேசப்பட்டது. அதிமுகவினரை வெளியே அமளியில் ஈடுபட்டதற்காக அதை வெளியே அனுப்பி ஸ்டாலின் அவர்கள் சொன்னனால மீண்டும் உள்ளே எடுத்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த செய்தியை சுற்றி இருக்கிற பல விஷயங்கள் இருக்குது. இப்போ savukku shankar நீதிமன்றத்துக்கு போகும்போது பொய் வழக்குகளை போட்டு இந்த அரசு என்னை கண்காணிப்பதை விட இது மாதிரியான விஷயங்களை வந்து ஈடுபடலாம், இது வந்து ஸ்டாலின் வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த பேசுகிறாரு.
ட்விட்டரில் பல இடங்கள்ல என்ன இருக்குன்னா, savukku shankar முன்பாகவே பேசியதாக ஒரு வீடியோ வந்து கள்ளக்குறிச்சியை தொடர்பு படுத்தி பேசிய வீடியோக்கள்லாம் வைரலாக மாறிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான புள்ளி பேச வேண்டியது என்னன்னா, கள்ளசாராயம் குடித்து இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு எதுக்கு வந்து பத்து லட்சம் நிதியுதவி தரணும் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு பேசு பொருளாக மாறுது. எப்படி பார்க்குறீங்க இந்த செய்தியெல்லாம்? கள்ளக்குறிச்சியில் என்ன நடக்கிறது, அதற்கு பிறகான செய்திகள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இந்த அதிமுகவை வெளியே அனுப்பின விஷயம் என்னன்றதை பார்ப்போம். அதிமுகவை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அபாண்டமாக பேசுகிறாங்க. இது என்னென்னா, அவங்க எப்போ அந்த கள்ளச்சாராய மேட்டரை கிளப்புறாங்க அப்படின்னா, கேள்வி நேரம்னு ஒன்று இருக்குது. இந்த கேள்வி நேரத்தில் வந்து அரசாங்கத்தில் என்ன செயல்பாடுகள் இருக்குது, அதுக்கு என்ன என்னென்ன திட்டங்கள், அதை பற்றின கேள்விகளை கேட்குறது, அதுக்கு அரச அரசு தரப்பிலிருந்து மந்திரிகள், முதலமைச்சர் எல்லாரும் பதில் சொல்கிறது தான் கேள்வி நேரம். அந்த நேரத்தில் வந்து வேறு பிரச்சனையெல்லாம் யாரும் எழுப்ப மாட்டாங்க. இது வந்து சட்டமன்றத்தில் ஒரு மரபு, சரியா? அந்த நேரத்தில் இவங்க வந்து அந்த பதாகையெல்லாம் தூக்கிக்கிட்டு, பிளக்கார்டெலாம் தூக்கிக்கிட்டு ஒன்று கூச்சல் போட்டாங்க. கூச்சல் போட்டாங்கன்ன உடனே தான் சபாநாயகர் வந்து அவங்கள வெளியேற்ற சொல்லிவிட்டு அவையை ஒத்தி வைத்து மறுபடியும் திருப்பி அவையை கூட்டும்போது மறுபடியும் உள்ளே விட்டாங்க. அவங்களெல்லாம் யாரையும் சஸ்பெண்ட் பண்ணவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. அதாவது Science லெசன் நடத்திட்டு இருக்கிறப்ப இங்கிலீஷில் நான் டவுட்டு கேட்பேன் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் அவங்க செஞ்சாங்க.
இல்லை, தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான இஷ்யூவாக மாறிட்டு இருக்கு, இந்திய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குன்னா சட்டமன்றத்தில் அதை பிரதானமாக எடுத்து பேசுவது தானே முக்கியம்.
உண்மைதாம்மா, உண்மைதான். அந்த பிரச்சனை அதுக்கு வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம்னு ஒன்று இருக்குது. அது வந்து கேள்வி நேரத்தில் அதை கொண்டு வரக்கூடாது. எந்த நேரத்தில் எதை கொண்டு வரணும்னு இருக்குல்ல, புரியுதுங்களா? இப் அதான் நான் உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் சொன்னேன். Science கிளாஸ் நடந்துகிட்ருக்கு, எனக்கு இங்கிலீஷ் டவுட் சொல்ல விளக்க சொல்லுங்கள், விளக்கம் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் டீச்சர் என்ன சொல்லுவாங்க, வெளில போடா அப்படிம்பாங்க. அதை தான் செஞ்சுருக்காங்களே தவிர இவங்க வந்து கள்ளக்குறிச்சி பிரச்சனையில் உண்மையாக அந்த பிரச்சனையை நோக்கி இவங்க அணுகலை, சரியா? இவங்க வந்து அதை வந்து ஒரு ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு மாதிரி தான் பண்ணாங்களே தவிர உண்மையாக அந்த பிரச்சனையை நோக்கி அணுகணும்னா அந்த அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டைமில் கேட்கணும். இந்த கேள்வி நேரம் முடிஞ்ச உடனே திருப்பி அடுத்த நிகழ்ச்சிகள் வரும், வரும்போது அப்போ எழுப்பலாம். அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத நேரத்தில் இந்த பிரச்சனையை பேசினாங்கன்றது தான் உண்மை. ஆனால் வெளியே வந்துட்டு என்ன சொன்னாங்க, கள்ளக்குறிச்சி மேட்டரை பற்றி நாங்கள் பேசினோம், உடனே எங்களை வெளியே போக சொல்லிட்டாங்க. ஆக இது வந்து பிரச்சனையை திசை திருப்பி அதன் மூலமாக பப்ளிசிட்டி தேடக்கூடிய ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு தான்.
இந்த பிரச்சனையை வந்து அரசு சரியாக கையாண்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த பிரச்சனைன்னா இந்த பிரச்சனை இல்லை, இதுக்கு முன்னாடியே ஜூன் மாதத்தில் போன வருடத்தில் விழுப்புரத்தில் நடந்திருக்கு.
நான் வரேன். ம் மரக்காணத்தில் நடந்தது
அதுக்கப்புறமா அதற்கான படிப்பினையை அவங்க எடுத்திருக்காங்களா?
இல்லை, வரேன், அதுக்கு வரேன் நான்.
அடுத்து அதை இப்போ நீங்கள் கேட்டீங்க savukku shankar. Savukku சங்கர்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவன் அந்த ஆள் ஒரு லூஸு, கஞ்சா டிஸ்ட்ரிபியூஷனு, அது வந்து வழக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆகிப்போச்சு. ஏதோ ஆலங்குடியில் ஏதோ ஒரே ஒரு கேஸில் மட்டும் ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு ஜாமீனை வச்சுட்டுலாம் வெளியவும் வர முடியாது, உள்ளே தான் இருக்க போகிறாப்புல. அங்கேருந்து வரும்போது ஏதோ ஒன்று பேசணுமேன்றதுக்காக பேசியிருக்கிறாரு. யாரோ கேமரா வச்சு எடுக்கிறாங்கன்னொடனே சரி நம்ம இதை ஒன்று பேசி விடுவோம்.
இந்த பக்கம் பேசியிருக்காருல்ல, இப்போ கள்ளக்குறிச்சியில வந்து இப்போ என்ன நடக்குதோ அதை வந்து முன்னாடியே பேசியிருக்கிறாருன்ற விஷயத்த வந்து அரசு கண்காணிச்சிருக்கணும்ல.
இல்லை முன்னாடியெல்லாம் யார் வேணால் பேசலாங்க, நான் கூட தான் சொல்லலாம்.
ஆனால் கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெறுகிறதுன்றது உண்மைதானே?
உண்மை இருக்கா போய் தானே அங்கே வந்து இந்த பிரச்சனையே வந்திருக்கு. ரெண்டாவது இப்போ நீங்கள் seeman பேசுனதை கேட்டீங்க. அதாவது அவன் கள்ள சாராயம் குடித்து செத்தா கவர்மெண்ட் காசு எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்னு. அப்போ நான் கேட்குறேன், இங்கேருந்து ஒருத்தன் வந்து காசிக்கு நான் போகிறேன்ட்டு போகிறான், ட்ரெயின் கவுந்துருச்சு அப்படின்னா அவனுக்கு காசு கொடுத்தா இவன் கொழுப்பெடுத்து பக்திக்கு காசிக்கு போவான், போகிற வழியில் செத்தான்னா அவனுக்கு காசு கொடுக்கணுமான்னு கேட்டால் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கும். மரணம் என்பது ஒரு மரணம், அந்த குடும்பத்துக்கு அது ஒரு பெரிய இழப்பு. அந்த இழப்பு நேரத்தில் அரசாங்கம் உதவி செஞ்சு தான் ஆகணும். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, ஏதோ ஒரு டூரு போகிறாங்க, டூர் போகிற இடத்துல பஸ்ஸு கவுந்துருச்சு, இருபது பேர் செத்துட்டாங்க அப்படின்லாம் பார்க்குறோம். அப்போ அந்த நேரத்தில் உதவி செய்யும்போது நம்ம அப்படியா பேசுகிறோம்? பேசாமல் வீட்டில் இருக்க வேண்டியது என்ன, கொழுப்பு எடுத்து போய் எதுக்கு டூர் போகிறாங்க, டூர் போயிட்டு இவன் சாவானா அதுக்கு அரசாங்கம் காசு கொடுக்கணுமா அப்படின்னு பேச முடியுமா? அதை போல தான் இதையும் பார்க்கணும். மரணம் என்பதை அதை கொச்சப்படுத்தக்கூடாது. அது எந்த வகையான மரணமாக இருந்தாலும் சரி.
இல்லை, சாராயம் விற்று ஒருத்த சம்பாதிச்சானா இத்தனை நாள் அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுங்க அப்படின்றாரு.
எல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனமான பேச்சுக்களுக்கு வந்து seeman வந்து எப்போதுமே சோட போக மாட்டார். அவர் பேசுகிறதுல என்றைக்குமே ஒரு லாஜிக்கே இருக்காது. லாஜிக்கே இல்லாமல் ஏதாவது பேசுகிறது. அரசு தன்னுடைய நடவடிக்கையை எடுக்கணுன்ற விஷயங்களில் பல நடவடிக்கைகளில் ஒரு நஷ்ட ஈடுன்றதும் ஒரு விஷயமாக அந்த நாற்பது நாற்பது சொச்சம் பேருக்கு பணம் கொடுப்பதாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு தெருவில் ஒரு சாவு நடந்தாலே அந்த தெருவே கொஞ்சம் அப்படியே அமைதியாயிரும். அந்த ஊர்லேயே ஒரு ஐம்பது பேர் செத்துருக்காங்கன்னா தெருவுக்கு தெரு எந்த பக்கம் திரும்பினீங்கனாலும் இளவு வீடாக தான் இருக்கும்.
ஒரே தெருவில் பன்னிரெண்டு பேர் பன்னிரெண்டு வீட்டில்
அப்போ அந்த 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 ஊரோட மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு மரணம் நடந்த வீட்டில் வந்து போய் நம்ம சாதாரணமாக எதுவும் பேசவே மாட்டோம். அப்போ அந்த ஊர் ஊர்லேயே ஒரு ஐம்பது பேர் செத்துருக்கிறான் அப்படின்னா எப்படி அந்த ஊரோட மனநிலைன்னு யோசிச்சு பாருங்க. ஊரே மொத்தமாக அப்படியே சோகத்தில் முங்கி போய் இருக்கும். எந்த தெருவுக்கு திரும்பினீங்கனாலும் அந்த அங்கே ஒருத்தன் செத்துருக்கான், இங்கே ஒருத்தன் செத்துருக்கான், இங்கே நாலு பேர் செத்துருக்கான் அப்படின்னு. அப்போ அதை பார்க்கும்போது ஒரு மனிதாபிமானம் வேணாமா? அவர் செத்தது எப்படி வேணால் செத்துருக்கட்டும், சாராயம் குடித்து செத்துருக்கட்டும், இல்லை பஸ்ஸில் அடிபட்டு செத்துருக்கட்டும், எப்படி வேணால் சாகட்டும், செத்தது சாவு தானே. அதை கொச்சப்படுத்தி பேசுவது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். நம்ம பேசணுன்றதுக்காக பேசிடக்கூடாது எதையுமே.
இல்லை, இது seeman மட்டும் இல்லை, பொதுவாகவே சமூக வலைதளங்களில் இதை கேலி செய்து, இந்த நிதி உதவியை கேலி செய்து பேசுகிற விஷயத்த பார்க்க முடியுது.
அதான் அவர்களெல்லாம் மனிதர்கள்லேயே சேர்க்க முடியாது. இதை இதை தானே சொல்கிறாங்க, என்ன நீட்டில் தோத்துட்டா த தூக்கு மாட்டி சாகணுமா, வேறு படிப்பே இல்லையா அப்படின்லாம் பேசுகிறாங்களே. அவன் வந்து ஒருத்தன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறான்னா அவன் எவ்வளோ பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளாயிருப்பான் அப்படிங்கிறத பார்க்காம பேசக்கூடிய மனிதர்கள் தான் இந்த மாதிரி மனிதர்கள். இவர்கள் மனிதர்களே கிடையாது, ஒரு மாதிரி வன்மமான ஒரு கூட்டம் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர இதை இவர்களை பெரிதாக பொருட்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது இந்த கள்ளசாராயம் சாவு எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கணுன்னா, இந்த சாராயம் அப்படின்றதோ போதைப் பொருட்களோ கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், என்னவோ இப்போ தான் க கலைஞர் தான் வந்து ஊற்றி கொடுத்தாரு, காமராஜர் படிக்க வச்சார், கலைஞர் எங்களை குடிக்க வச்சார் அப்படின்னு நம்ம அண்ணன் seeman பேசிகிட்டு இருப்பார். அவருக்கு தமிழும் தெரியாது, தமிழரையும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. நம்ம பழைய தமிழ் இலக்கியங்களெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த கள் அருந்துவது, மது அருந்துவது, கள் ப பற்றிய வர்ணனைகள், மது பற்றிய வர்ணனைகள் எல்லா இடத்துலையும் வரும். ஔவையாரே சொல்லுவாங்க, அதியமான்ட்ட நான் பார்க்க போனேன்னா பழைய க மதுவாக இருந்தால் அதை எனக்கு கொடுத்துட்டு புது மதுவை அவன் குடிப்பான். அதே ஏன்னா பழசுனா கொஞ்சம் போதை ஜாஸ்தியாக இருக்கும், அதே மது கொஞ்சமாக இருந்ததுன்னா என்கிட்ட கொடுத்து நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துட்டு அவன் குடிக்காமல் உட்காந்து வேடிக்கை பார்ப்பான் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வருது. பட்டினப்பாளையில் பார்த்தோம்னா ஒரு கடை, ஒரு ஏரியாவை சொல்லி அந்த ஏரியாவில் ஒரு கொடி நட்டுருக்கோம், அந்த கொடியை வச்சு நீ அந்த இடத்துல கள் விற்பனை நடக்கக்கூடிய இடம்னு அடையாளம் தெரிஞ்சுக்கலான்னு வருது. இதே பட்டினப்பாளையில் சாயங்காலத்தில் வேறு ட்ரிங்க் குடித்தாங்க, நைட்டில் வேறு ட்ரிங்க் குடித்தாங்கன்னெலாம் வருது. அப்போ இந்த மது அப்படிங்கிறது வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழர் பாரம்பரியத்தில் மட்டும் இல்லை, உலகம் பூரா இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே அதை பயன்படுத்த தான் செய்கிறாங்க. அப்போது இதை வந்து நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஒழிச்செல்லாம் கட்ட முடியாது. ஒழிச்சு கட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அறுபதுகள்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளசாராய சாவுன்றது நிறைய நடக்கும். மதுவை ஒழிக்க முடியாது. மதுவை ஒரு மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு, அதாவது சரியான பொருள் போய் அவங்க கைக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணணும். அதுக்காக ஒன்று அரசாங்கமே செய்யலாமா அரசாங்கமே செய்யலாமான்னு உளறிட்டு இருக்கக்கூடாது. அரசாங்கம் செய்யலைன்னா இதுதான் நடக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாராயம் காய்ச்சறது வந்து பொதுவாக எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த வெல்லம் வெல்லம்லாம் போட்டு கரைச்சி ஒரு சர்க்கரை, பேசிக்காக சர்க்கரை கரைசலில் தான் வந்து மது எடுக்கிறது. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஓட்கான்னு பல பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டி அப்படின்னா பழங்கள்லேருந்து எடுக்கக்கூடியது, பழத்தை ஊற வச்சு அதிலேருந்து எடுக்கக்கூடியது. விஸ்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள், கோதுமை போன்ற தானியங்களை ஊற வச்சு அதிலேருந்து எடுக்கிறது. இப்படி ஒவ்வொரு வகையான மதுவும் ஒவ்வொரு வகையான பொருட்கள்லேருந்து அந்த பொருளை வந்து இப்போ நம்ம ஊரில் சென்னையில் கூட சொல்கிறாங்களா சுண்டக்கஞ்சி சோறுன்னு, அரிசியை சோறை வந்து புதைச்சி வச்சு அது புளிக்க வச்சு அதிலேருந்து இது எடுக்கக்கூடியது. இப்படி பல பல்வேறு பொருட்கள்லேருந்து பல்வேறு வகையான மதுக்களை மது பானங்கள் தயார் செய்யப்படுது. அப்படி தயார் செய்யப்படக்கூடிய பானங்கள் வந்து இந்தியாவில் அப்படி தான் தயாரிக்கப்படுதுன்னா அப்படிலாம் கிடையாது. இந்தியாவை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள். நீங்கள் விஸ்கின்னு வாங்கினாலும் சரி, பிராண்டின்னு வாங்கினாலும் சரி, ரம்முன்னு வாங்கினாலும் சரி, எதை வாங்கினாங்கனாலும் எல்லாத்துலேயுமே இருக்கிறது வெறும் எத்தனால், எத்தில் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க கெமிஸ்ட்ரியில். அதோட ஃபார்முலா வந்து C two H five O six அப்படிம்பாங்க. அது ஒன்றை தான் வந்து வச்சு தான் இங்கே தயாரிக்கிறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அதை அந்த ஆல்கஹாலில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட்டு, இல்லை தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் எயிட்டுன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் பேலன்ஸ் வந்து தண்ணியும் அந்த கலரு அந்த ஃப்ளேவரு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பாட்டிலில் அடைச்சி வித்துடுறாங்களே தவிர இங்கே வந்து பிராண்டியா விஸ்கியா ரம்மான்னுலாம் வித்தியாசம்லாம் கிடையாது. எல்லாமே ஒரே கர்மம் தான் இங்கே விற்கிறது.
எல்லாமே நூற்றி முப்பது ரூபா தான்,
ஆமாம், எல்லாமே நூற்றி முப்பதெல்லாம் இல்லையாம்ப்பா, இப்போ விலை ஏற்றிட்டாங்களாம்.
நூற்றம்பது.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து இவர்கள் காய்ச்சுறாங்கல்ல சாராயம், இவங்க காய்ச்சறதும் எப்படி காய்ச்சுவாங்கன்னா இதே மாதிரி தான் வெல்லத்தை போட்டு கரைச்சி அந்த வெல்லத்தில் ஈஸ்டெல்லாம் போட்டு புளிக்க வச்சு அதுக்கப்புறம் புளிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதில் ஆல்கஹால் வந்துடும். சர்க்கரை வந்து சர்க்கரை பாகு வந்து பாகுனா காய்ச்சாத பாகு புளிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எத்தில் ஆல்கஹால் வெளியே வந்துடும். சரியா? அப்போ அந்த எத்தில் ஆல்கஹால் ஆவியாகிற அளவுக்கு உள்ள சூடை பண்ணாங்கன்னா அந்த ஆல்கஹால் ஆவியாக மாறி வெளியே வரும். வரும்போது அது ஒரு டியூப் போட்டு இந்த பக்கம் வடிச்சிருவாங்க. அதுதான் வடிக்கிறதுன்னு, காய்ச்சி வடித்தது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த காய்ச்சி வடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது அந்த ஆல்கஹால் வந்து ஒன்றும் பண்ணாது ஆக்சுவலாக. சரியா? அந்த ஆல்கஹால் ஒன்றுமே பண்ணாது. அந்த ஆல்கஹாலை வந்து இவர்கள் இந்த கள்ள சாராயம் விற்கிறவங்கன்றவங்க அதுதான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ சென்னையில் இப்போ நம்ம கே கே நகர்னு சொல்கிறோமே, அந்த பகுதியில் கூட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சாராயம் தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தா அங்கேயே சாராயம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் நகர்னு ஒரு இடம் சொல்லுவாங்க, அங்கெல்லாம் சாராயம் விற்றுக்கிட்டு இருந்த இடம் தான். ஸோ இந்த சாராய விற்பனைன்றது வந்து பல காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனால பிரச்சனை வராது. எப்போ பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஏதாவது ஒரு கல்யாணம் இல்லை சாவு வீடுன்னு வரும்போது தான் பிரச்சனை வரும். ஏன்னா நீங்கள் டாஸ்மாக் கடையில் பார்த்தீங்கன்னா அவன் பத்து நாளைக்கு சரக்கு வாங்கி வச்சுருப்பான். வாரத்துக்கு ஒரு நாள் தான் அந்த லாரி வந்து சரக்கு ரீப்ளேஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்போ அந்த ஒரு வாரத்துக்கும் விற்கக்கூடிய அளவுக்கு அங்கே ஸ்டாக் இருக்கும். இந்த மாதிரி தயாரிக்கிறவங்கள்ட்ட அவ்வளோ ஸ்டாக்லாம் இருக்காது, அதை எங்கேயும் வைக்கவும் முடியாது. அன்னன்னைக்கு கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுவாங்க. அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்களே தவிர, இப்போ திடீர்னு ஒரு கல்யாண வீடு நீங்கள் பொதுவாக பாருங்கள், இந்த விஷசாராய சாவுன்னு நம்ம பார்க்குறோமே, அது பூரா எப்போ எந்த மாதிரி நியூஸோட வரும்? இந்த கல்யாண வீட்டுக்கு வந்தவங்கள இத்தனை பேர் செத்துட்டாங்க, இந்த சாவு வீட்டுக்கு வந்தவங்க இத்தனை பேர் செத்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம செய்திகளை பார்க்குறோம். இப்போ கள்ளக்குறிச்சி மேட்டர்லேயும் பாருங்கள், சுரேஷ்னு ஒரு ம ஒருத்தர் செத்து போயிட்டாரு. அவரை பார்க்க வந்தவங்க தான் இவங்க பூரா குடிச்சு செத்துட்டாங்க. இதில் வந்து அவன் வித்ததை வித்தவன் வந்து அவன் பேர் ஏதோ கண்ணுக்குட்டி கோவிந்தனோ ஏதோ சொன்னாங்க, கோவிந்தராஜா.
கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ்.
அந்த நபர் வந்து அவர் கொடுத்த வாக்குமூலம் என்ன கொடுத்துருக்காருன்னா இரநூத்தி பத்து பேக்கெட் வித்தேன்னு சொல்கிறான். ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆனது நூற்றி முப்பத்தஞ்சு பேர் தான். மிச்சம் இருக்கவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில, ஊருக்கு போய் செத்துட்டாங்களா?
இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பாக்கெட்டோட குடிச்சிருக்காங்களா? அதனால
ஆமாம், அப்படி கூட கணக்கு இருக்கலாம்னு வச்சுப்போம். ஸோ இப்படியாக இதில் இதில் எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திடீர்னு இப்போ ஒரு இரநூறு பேக்கெட் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்குறான். அவன் டெய்லி விற்கிற அளவுக்கு தான் அவன் வச்சுருப்பான். திடீர்னு இரநூறு பேக்கெட் எக்ஸ்ட்ரா வேணும்னா அவன் என்ன பண்ணுவான்?
தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற மாட்டாங்களா?
அப்படியெல்லாம் ஊற்றுனா இவனுக்கு வாங்க மாட்டாங்க. சரியா? உடனே இவன் என்ன பண்ணுறது, லூசுத்தனமாக ஒரு வேலை பண்ணுறது. இது இண்டஸ்ட்ரியல் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டீநேச்சர்டு ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தமிழில் சொல்கிறதா இருந்தால் எரி சாராயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் படித்த காலத்துலலாம் வந்து அது உண்டு. எப்படி உண்டுன்னா, ஸ்கூல் காலேஜ் லேபில் பார்த்தீங்கன்னா கேஸ் இருக்காது. அப்போது புன்சன் பர்னர்னு சொல்லுவாங்க. அதாவது புன்சன் பர்னர்னால் கேஸ் எடுத்து சொருவி விட்டால் ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அது மேலே அப்படியே எரியும், அவ்வளோதான். அது புன்சன் பர்னர்னு சொல்லுவாங்க. அது இல்லை, அது வராத அந்த வசதி இல்லாத பள்ளி கல்லூரிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பிரிட் லேம்ப்னு ஒன்று வச்சுருப்பாங்க. உருண்டையாக அப்படி ஒரு குடுவை மாதிரி இருக்கும், அதில் உள்ள தண்ணி மாதிரி ஒன்று இருக்கும், விளக்கு மாதிரி திரி போட்டு ஏற்றுவாங்க, புகை இல்லாமல் எரியும். அது அந்த ஸ்பிரிட்டுக்கு பேர் தான் வந்து என்னென்னு பேர்னா மீத்தேன்னு பேர். அதுதான் வந்து அது எரியும், எந்த ஆல்கஹாலாக இருந்தாலும் எரியும். அது எதுக்காக பயன்படுத்துறதுன்னா இந்த சூடு பண்ணுறதுக்காக ஸ்கூல் லேப்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க விஷம். குடித்தா போதையாகும், ஆனால் அந்த போதை போதையிலேருந்து தெளிஞ்சு எந்திரிக்க முடியாது, போய் சேர்ந்துட வேண்டியதுதான் அப்படியே. இவனுக்கு என்ன பண்ண வேண்டியது, இந்த மீத்தேன் மெத்தில் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லணும். மீத்தேன்னா கேஸ். அது இந்த கேஸை இவங்களால தயாரிக்க முடியும்னா இவங்களால தயாரிக்க முடியாது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கே மீத்தேன்ற வாயுவை வந்து ஒரு பாட்டிலில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படியே திறந்தீங்கன்னா அது அப்படியே எரியும், காற்று பட்டாலே எரியும் அது. சரியா? நீங்கள் வத்தி குச்சிலாம் கொளுத்திலாம் வைக்க வேணாம், மற்ற இதெல்லாம் நீங்கள் தீக்குச்சி வச்சு கொளுத்தணும், இன்ஃப்ளேமபிள். இது வந்து தானாக எரியும். அப்படியே அந்த பாட்டிலை விட்டு திறந்தீங்கன்னா வெளியே வரும்போதே எரிஞ்சிக்கிட்டே தான் வரும். அப்படி இந்த கேஸை வந்து தயாரிக்கிறதுனா ஒரு தொழிற்சாலை மாதிரி உள்ள இடங்களில் தான் தயாரிக்க முடியும், வேறு எங்கேயும் தயாரிக்க முடியாது. அதை தண்ணீரில் கரைக்கும் போது தான் மெத்தில் ஆல்கஹாலாக மாறுது. அதை தான் வந்து இந்த இண்டஸ்ட்ரி பர்பஸுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்படி பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி இவனுக்கு விற்றுறது. இதை விற்றா என்ன ஆகும்னா, இதை குடித்த ரெண்டு மணி நேரத்தில் கண்ணு போயிடும். குடித்த உடனே போதை இருக்கும், ரெண்டு மணி நேரத்தில் கண்ணு போயிடும். அப்புறம் வாயால் வயிற்றால போகும், கை கை கால் வழங்காமல் போகும், போய் சேர்ந்துருவாங்க, அவ்வளோதான். இது வந்து பெரும்பாலாக இந்த ச கள்ளசாராயம் விற்கிறவங்களுக்கு தெரியாது நிறைய பேருக்கு. ஒரு சிலர் தெரிஞ்சே செய்கிறான். குறிப்பிட்ட நபர் வந்து அந்த மெத்தனாலை வந்து சா குடித்தாங்கன்னா சாவாங்கன்னு தெரிஞ்சால் செய்ய மாட்டான். ஏன் செய்ய மாட்டான்னா, எப்படி எப்படி இருந்தாலும் செத்து போவாங்க, செத்தா நியூஸ் ஆகும், நியூஸ் ஆனால் நம்மளையும் தூக்கி உள்ளே வைப்பாங்க அப்படின்ற பயம் இருக்கும்.
கரெக்டாக தெரிஞ்சு இவன் கண்டிப்பாக இதை குடிச்சான்னா குடிச்சதில் எல்லாரும் செத்துருவான் அப்படின்னு தெரிஞ்சால், நம்ம ஒரு ஐம்பது பேருக்கு விற்கிறோம், ஐம்பது பேர் நாளைக்கு காலைல சாவான், செத்தா பேப்பரில் நியூஸ் ஆகிடும், நியூஸ் ஆனால் கண்டிப்பாக நம்மளை தான் தூக்குவாங்கன்றது அவனுக்கு நல்லா தெரியும். அதனால் அவனுக்கு தெரியாது. ஆனால் இதை ஒருத்தன் விற்றான் பாருங்க, அவனுக்கு தெரியும்.
அந்த புள்ளி தான் வரேன். இப்போ இந்த நபர் இருக்கார்ல, கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜன், அவர் வந்து சரக்கே குடிக்க மாட்டாராமா.
ம்
அவரு தம்பி தான் வந்து இதை டெஸ்ட் பண்ணி, அதாவது இந்த பாக்கெட் சாராயத்தை விற்கிறதுக்கு முன்னாடி குடிச்சு பார்த்துட்டு தான் இவங்க விற்கிற வழக்கம். அப்படின்றப்போ இவங்க அந்த மெத்தலான கலந்த இது வந்து இவர் குடிச்சு பார்த்துருக்காரு இந்த கண்ணுக்குட்டியினோட தம்பி. அவர் வந்து இது கெட்டு போன ஸ்மெல் வருது, இது வந்து விற்க வேணாம், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காரு. கோவிந்தராஜ் வந்து நீ வித்துரு அப்படின்ட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த சம்பவம் நடக்குது.
அதுதான் இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த இதை வந்து ஆந்திராவில் ஏதோ ஒரு ஆல்மோஸ்ட் இழுத்து மூடின ஒரு ஃபேக்ட்ரியாக அங்கேருந்து தான் கொண்டு வந்ததா சொல்கிறாங்க. ஆந்திராவிலேருந்து பார்டர் தாண்டி எப்படி உள்ளே வந்தது? ம் கலால் துறை என்ன செஞ்சிகிட்ருக்கு? மது
கிட்டத்தட்ட நூறு லிட்டருக்கு மேலே இந்த மெத்தலான் எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ஆமாம், அதை எப்படி கொண்டு வந்தாங்க? அதுவும் பார்டரை தாண்டி எப்படி கொண்டு வந்தாங்க? இதெல்லாம் விசாரிக்கணும். ம் ஆந்திராவில் ஒரு செயல்படாத ஃபேக்ட்ரியிலேருந்து வந்திருக்குன்னா, இங்கே தமிழ்நாட்டிலேயும் இந்த மாதிரி அந்த மெத்தனால் விற்கக்கூடிய உரிமம் பெற்ற நபர்கள்லாம் இருக்கிறாங்க
பாண்டிச்சேரியில் அதிகமாக விற்கிறாங்க.
இருக்கிறாங்க. அது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ், அது வந்து ஃபேக்ட்ரிகளுக்கு போகும். அதை பயன்படுத்தி அவர்கள் வேறு சில பொருள்கள் தயாரிக்கும் போது அதுக்கு மூலப்பொருளாக பயன்படுத்துவாங்க.
பெயிண்ட் போன்ற விஷயங்கள்லாம் அது தயாரி.
பல விஷயங்கள் இருக்குது. இப்போ பெயிண்ட்டு, எனாமலு, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன் இவ்வளோ எதுக்கு நம்ம வார்னிஷ்னு சொல்கிறோமே, இந்த உட்டுக்கெல்லாம் அடிக்கிறாங்களே, அந்த வார்னிஷில் கூட இதுதான் இதை மிக்ஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா காயணுன்றதுக்காக, சீக்கிரமாக காஞ்சிரும். அந்த வார்னிஷோட மெட்டீ மெட்டீரியல் இருக்குல்ல, அது மெத்தனாலில் கரைச்சிருவாங்க, கரைச்சிருக்கும். அப்போ அதை எடுத்து நீங்கள் அடிக்கும்போது என்ன ஆகும், மெத்தனால் கரைஞ்சிரும், அந்த கோட்டிங் மட்டும் அப்படியே நிற்கும். ஸோ இது மாதிரி அது பல விதமான பொருட்கள் தயாரிப்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருள் கண்டிப்பாக மரணத்தை விளைவிக்க விளைவிக்கும்னு தெரிஞ்சு ஒருத்தன் விற்றுருக்கிறான் அப்படின்னா அவனை தேடி முதல்ல பிடிக்கணும், முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த மெத்தனால் பயன்பாடு யார்கிட்ட இருக்குது, அது ஒவ்வொரு ஏரியாலையும் அதை வந்து வாங்கிறதுக்கும் விற்கிறதுக்கும் ஒரு சிலருக்கு லைசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நபர்கள் யார், அவங்களோட ஸ்டாக்கு கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். அதாவது இப்போ வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, கலெக்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஏன்னா கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வேறு இது கிடையாது, நம்ம ச மாநில அரசாங்கத்துக்கு அதுக்கு உரிமை கிடையாதுன்றதுனால அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதிகபட்சம் அவரை வந்து போஸ்டிங் இல்லாமல் வேணால் உட்கார வைக்கலாம், அதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. எந்த ஊருக்குன்னெலாம் ஒன்றும் சொல்லலை. ஸோ அதனால் வீ வீட்டில் தான் இருப்பார் அவர். உடனடியாக நிவாரணத்துக்கு பணம் கொடுத்துருக்குறாங்க. மருத்துவமனையில் உள்ள விஷயங்களெல்லாம் நேரடியாக பார்ப்பதற்கு உதயநிதி அனுப்பியிருக்கிறாரு. அவர் உடனடியாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் முதலமைச்சர் செஞ்சுருக்கிறாரு. இதிலெல்லாம் நம்ம குறை சொல்லலை. நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்ன ப பண்ணணும்னா, பொதுமக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வேணும். பொதுமக்களுக்கு முக்கியமாக ஒரு அவேர்னஸ் வேணும். எப்போதுமே அரசு அங்கீகாரம் பெறாத பொருட்களை வாங்கி சாப்பிடாதீங்க. என்ன பொருளாக இருந்தாலும் சரி. பேக்கெட் பண்ணி வரக்கூடிய பொருட்களாக இருந்தால் அதில் எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் இல்லாமல் வரக்கூடிய பேக்கிங் ஃபுட்டு எதையுமே வாங்காதீங்க. அது எந்த ஃபுட்டாக இருந்தாலும் சரி. அதே போலவே மது அருந்தணுமா, தாராளமாக குடிச்சு தொலைங்க. ஏன் குடிக்கிறத நம்ம எங்கேயுமே நிப்பாட்டி தொலையெல்லாம் முடியாது. அது அவன் அவன் சொந்த பிரச்சனை. நான் அதான் சொல்லுவேன், சாதி வெறி பிடிச்சவனை விட குடிகாரன் ஒன்றும் பெரிய கெட்டவன்லாம் கிடையாது. அவனால் அவன் உடம்புக்கு தான் கேடே தவிர மற்றபடி சமுதாயத்துக்கெல்லாம் எந்த கேடும் கிடையாது. இப்போ இன்றைக்கி நூற்றம்பது பேர் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மி அட்மிட் ஆகியிருக்கான், ஐம்பது பேர் செத்து போனான். யாருக்கு நஷ்டம்? அந்த ஐம்பது பேர் குடும்பத்துக்கு தான் நஷ்டமே தவிர பக்கத்து தெருக்காரனுக்கோ எதிர்த்த வீட்டுக்காரனுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ குடிக்கிறவன் குடிச்சிட்டு போகிறான். அதை வந்து ஒழுங்கான இடத்துல வந்து வாங்கி குடிச்சிட்டு போங்க. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல முடியும். ஏன்னா இதை தயாரிக்கும் முறை சரியான முறையா இல்லையா, இதை குடித்தா என்ன ஆகும் ஆகாது, இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஒருத்தன் தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளை போய் வாங்கி குடிச்சுட்டு கை கால் விளங்காமல் போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை சார், நாங்கள்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்க, உடம்பு வலி, எங்களால் அவ்வளோ காசு கொடுக்க முடியல.
அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டாஸ்மாக்கில் வந்து ஒரு குவார்டர்ன்றதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுங்க, நைன்டி எம்எல்ல ஒரு பாக்கெட் கொடுங்கன்ற கோரிக்கையை வந்து பல நியூஸ் சேனல்லுமே பேசுகிறாங்க.
ஆமாம், அது இல்லை, அதை வந்து ஏற்கனவே கலைஞர் கொண்டு வந்தார். உடனே என்ன சொல்லிட்டாங்க, மா அவர் கலைஞர் வந்து எல்லாரையும் இன்னும் நிறைய குடிக்க சொல்கிறாரு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டிட்டாங்க. இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன். பதினஞ்சு வருஷம் கூட இருக்காது, கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தோட ஆரம்ப கட்டத்தில் இது மாதிரி வந்து நைன்டி எம்எல் பாட்டிலே மினி மினி குவார்டர்லாம் வந்து வந்துக்கிட்டு தான் இருந்தது. அப்புறம் அதையும் ஒழிச்சு கட்டிட்டாங்க. அதாவது எளிய மக்களுக்கு, அதாவது இதில் சொல்கிறது என்னென்னா, நீ சம்பாதிக்கிறதே இவ்வளோ தான், அதில் நீ குடிச்சு ஆகணுமா அப்படின்னு ஒரு பிட்டை போடுறது. நீ லட்சக்கணக்காக வச்சுருப்ப, நீ குடிப்ப, நீ குடிக்கிறத அவன் குடிக்கக்கூடாதா? அது உனக்கு என்னெல்லாம் இந்த நாட்டில் உரிமை இருக்கோ அது எளிய எளிய மக்களுக்கும் அந்த உரிமைகள் இருக்குது. அதை வந்து நீ அசிங்கமாக பேசுகிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இப்போ இந்த கள்ள சாராயம் அப்படிங்கிறத வந்து எப்படி தடுக்க முடியும் அப்படின்னா, பொதுமக்களால் தான் தடுக்க முடியும். பொதுமக்கள் வாங்குறவங்க தான் சொல்லணும்.
இப்போ விற்கிறவங்களுக்கு ஒரு அரசியல் பலம் இருக்கும்போது இந்த மக்களால் எப்படி இருக்க முடியும்?
இல்லை, அரசியல் பலத்தெல்லாம் தாண்டி நீங்கள் யோசிக்கணும். இன்றைக்கி ஐம்பது பேர் செத்துட்டானே, இந்த ஐம்பது பேர் செத்தா உயிரை திருப்பி கொண்டாட முடியுமா?
இல்லைண்ணா, இப்போ வந்து ப இது வந்து இந்த ஒரு வருஷமாக தான் நடக்குது, இல்லை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் நடக்குதுன்னு இல்லை, அங்கே ஐம்பது ஐம்பது வருடத்திற்கு மேலே இந்த பிஸ்னஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்குதுன்றாங்க.
இல்லை, இது பல வருஷமாக நடக்குது. ஆம், அதெல்லாம்
ஆனால் இப்போ விழுப்புரத்தில் ஒரு மரக்காணத்தில் ஒரு பத்து பேர் சாவறாங்கன்னா அதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு படிப்பினை வந்திருக்கணும்ல, அது சரியாக செயல்பட்டாங்கன்றதான் தானே ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது.
இல்லை, அதுலேருந்து படிப்பினை யாருக்கு வந்திருக்கணும்?
அரசுக்கு வந்திருக்கணும், அதிகாரிகள் வந்திருக்கணும், மக்களுக்கும் வந்திருக்கணும்.
மக்களுக்கு தான் முதல்ல வந்திருக்கணும். ஏதோ ஒரு சில அதிகாரிகள் எங்கே எல்லா இடத்துலையுமே கரப்டடாக தான் இருப்பாங்க, அதை நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் பொதுமக்கள் என்ன செய்யலாம்? பொதுமக்களுக்குன்னு ஒரு விழிப்புணர்வு.
இது விக்டிம் பிளேமிங் மாதிரி இருக்குண்ணா.
விக்டிம் பிளேமிங்லாம் இல்லைம்மா, இல்லை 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 விக்டிம் பிளேமிங்கே கிடையாது.
நீங்கள் விற்றாங்க, நீங்கள் ஏன் வாங்கி குடிக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கு.
நான் வந்து விக்டிம் பிளேமிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள் ஆளில் முக்கியமான ஆள் நான்.
அதுதான் புரியும் எனக்கு. நீங்கள் அது மாதிரி ஆள் இல்லையே, நீங்கள் இது மாதிரி சொல்கிறதா எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது எனக்கு.
ஏன் சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. நம்ம தமிழ்நாட்டில் யாராவது சாதிக்கு சாதி பேர் போட்டுக்கிறோமா?
இல்லை
அதுக்கு அரசாங்கத்துலேருந்து ஏதாவது சட்டம் போட்டிருக்காங்களா?
இல்லை, அது ஒரு மூமெண்ட்டாக மாறி இருக்கு.
அப்புறம் எப்படி நம்ம போடுறதை விட்டோம்? ஆ, அது போலத்தான் விழுப்புரத்தில் இத்தனை பேர் செத்தாங்கன்றதை பார்த்த உடனே நம்ம ஊரில் விற்கிறான்னா அவன்கிட்ட போய் வாங்கக்கூடாது. அங்கே செத்தா மாதிரி அங்கேயும் கள்ள சாராயம், இங்கேயும் கள்ள சாராயம், அங்கே செத்தா இங்கேயும் நான் சாவறதுக்கு வாய்ப்பு இருக்குடா அப்படின்னு நமக்கு அறிவு வேணும்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஐயோ விழுப்புரத்தில் மரக்காணத்தில் செத்துட்டாங்களே, கள்ளக்குறிச்சிலையும் விற்கிறாங்களே, அதெல்லாம் கள்ளக்குறிச்சியில் போய் நம்ம தடுப்போன்ற இது வந்து அரசுக்கு வரலன்னு கேட்குறேன்.
அதாவது போலீஸ் வந்து இல்லை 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 நான் சொ இல்லை நான் சொல்ல சொல்ல சொல்கிறத முழுசாக முடிக்க விடுங்க. கள்ளசாராயத்தை அரசு போய் தேடி பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதா அப்படின்ற கேள்விக்குள்ளேயே நான் வரல. அதுக்குள்ளே நான் ரெண்டாவது வர்றேன், சரியா? மூன்று கட்டமாக இருக்குது. கள்ளசாராயம் விற்கிறவன் ஒருத்தன், அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிற காவல் காவல்துறை ஒன்று, அதை வாங்கி குடிக்கிற மக்கள் ஒன்று. இப்போ நான் அந்த மூணு இடத்துக்கும் தனித்தனியாக வரேன். முதல்ல வந்தது முதல்ல அந்த கள்ளசாராயம் விற்கிறவனை பற்றி நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவனுக்கு தெரியாது, மீத்தேனை வாங்கி கொடுத்தா சாவாங்கன்னு அவனுக்கு தெரியாது. தெரிஞ்சால் அவங்க அதை செய்ய மாட்டான். செஞ்சிருந்தான்னா செஞ்ச ஏன்னா தெரிஞ்சே செஞ்சான்னா எப்படியும் நாளைக்கு காலைல ஐம்பது பேர் சாவான், நம்ம உள்ளே போகணும்னு அவனுக்கு தெரியும், அதனால செய்ய மாட்டான். தெரியாமல் தான் அவன் பண்ணியிருப்பான். ரெண்டாவது கட்டமாக மக்களை பற்றி என்ன சொல்கிறேன்னா, இத்தனை செய்தி படிக்கிறோம், இத்தனை செய்தி படிக்கிறோம். நம்ம சொல்லும்போதே என்ன சொல்கிறோம், வீட்டில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்து ஓரமாக போ, ரோட்டில் பஸ் வரும், ஆக்சிடெண்ட் ஆயிரும், கவனமாக இரு கவனமாக இருன்னு நம்ம பிள்ளைங்களை சொல்லி அனுப்புகிறோமா இல்லையா? அதே போலவே நம்ம மக்களுக்கும் கவனம் வேணும்ல. எல்லாத்தையுமே அரசாங்கம் செய்ய முடியாது, மக்களுக்கு ஒரு கவனம் வேணுமா இல்லையா?
அந்த பஸ்ஸு வேகமாக போகும்போது அந்த பஸ்ஸு வேகமாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது ஸ்கூல் ஜோனு, இங்கே பொறுமையாக போங்கன்னு போர்டு வைக்கிறாங்கல்ல, ஸ்பீடு பிரேக் போடுறாங்க, எல்லாமே மக் நம்ம பசங்களுக்கு சொல்லியும் அனுப்புகிறோம்.
போர்டு வைக்கிறாங்கல்ல,
அரசுமே அந்த ஸ்பீடு பிரேக் போடுறது அதெல்லாம் வைக்கிதுல, அது மாதிரி ஏன் இந்த விவகாரத்தில் வைக்கல?
அதைத்தான் செஞ்சுருக்காங்க. அதைத்தான் என்ன சொல்கிறாங்க, அந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தான் டாஸ்மாக திறந்து வச்சு என்ன சொல்கிறாங்க, கண்ட இடத்துலையும் போய் குடிச்சிடாதீங்க. தப்புன்னு தெரிஞ்சே போய் ஏன் குடிக்கிறீங்க? தப்பு தானே இது. கள்ள சாராயன்றது வந்து குடிச்சா சாவறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இன்னைக்கு நேரத்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லை. இதையும் பார்த்துட்டு தெரிஞ்சே போய் குழிக்குள்ள விழுவுறது.
ம்
இது வந்து தெரிஞ்சே போய் குழிக்குள்ள விழுவுது. சிக்னல் ஆன்ல இருக்கு, கிரீன்ல இருக்கு, அப்போ நான் ரோட கிராஸ் பண்ணுவேன்னு கிராஸ் பண்ண முடியுமா? கிராஸ் பண்ணிட்டு இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிட்டு இருக்குன்னு கேட்க முடியுமா? எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்கன்னா அந்த அதிகாரிகளை பற்றிய செய்தியை மக்கள் தான் கவனத்தை அரசின் கவனத்துக்கு கொண்டு போகணும். அப்போ நம்ம மக்களுக்கும்
அது அதிகாரிகளோடு சேர்ந்து அங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளும் மக்கள் பக்கம் நிற்கிறாங்களான்றதையும் இந்த அரசு உறுதி செய்யணும்.
அதுவும் ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்வியும் இருக்கு. மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பவங்க, ஊராட்சி தலைவர் லெவல்ல இருந்து இருக்கக்கூடியவங்க, வார்டு மெம்பர் வர இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு.
எம்எல்ஏல இருந்து
சரியா? இது வந்து ஒரு வே விஷயம் தப்பாக நடந்து போச்சு அப்படின்னு உடனே யார் மேலே பழிய போடலாம் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. நாம் சொல்றது என்ன சொல்றோம்னா, விழிப்புணர்வோடு இருங்க அப்படின்னு சொல்கிறோம். நடந்தது நடந்துருச்சு, அப்போ உடனே இந்த சம்பவத்துக்கு யாரை பழி சொல்லலாம் அப்படின்னு தேடுறதை விட புத்திசாலித்தனம் என்னன்னா, இது மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு விழிப்புணர்வோடு நம்ம எப்படி இருக்கணும். இப்படி ஒரு சம்பவம் நடக்குது இந்த இடத்துல அப்படின்னு சொன்னால் அதை அரசின் கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. அந்த மெ மெம்பர் மூலமாக கொண்டு போகலாம், எம்எல்ஏ மூலமாக கொண்டு போகலாம், இல்லைன்னா நேராக அனானிமஸாக நம்ம பேரே சொல்லாமல் கூட நேராக சிஎம் செல்லுக்கு ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்படி எத்தனையோ வழிகள் இருக்குது. இது எதையுமே செய்யாமல், செய்யாதது மட்டும் இல்லாமல் அது தெரிஞ்சே போய் விஷத்தையும் வாங்கியும் குடிச்சிட்டு இப்போ வந்து ச அதாவது இப்போ இந்த நேரத்தில் அவர்கள் விக்டிமா ஆயிட்டாங்கன்றதுனால நம்ம அவங்கள குறை சொல்கிறோம் அப்படின்னு. இப்போ சாகலைன்னா கூட நம்ம அதை குறை சொல்லி தான் ஆகணும். ஒழுங்கான ஒரு லேபிள்டு ஆல்கஹால் வந்து கடையில் விற்கும்போது அதை விட்டுட்டு அடல்ட்ரேட்டடாக போய் எதுக்கு வாங்கி சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. மக்களுக்கு முதல்ல விழிப்புணர்வு வரணும். அதுதான் நான் கேட்டது. சாதி பேர் நம்ம போடுறதுக்கு போடாமல் இருக்கிறதுக்கு சட்டம் வந்திருக்கா? சட்டம் இல்லாமலே விழிப்புணர்வு வந்து தானே போடாமல் இருக்கும். அதை போலவே இதுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த மாதிரி விஷயங்களை போய் அணுகாமல் இருப்பது தான் மக்களுக்கு நல்லது.
நம்ம பேசுறது வந்து ஒரு சம்மரி பண்ணோம்னா அது வந்து ஒரு மூமெண்ட்டாக மாறணும்.
ஆமாம்,
அது அரசு, மக்கள், அதிகாரிகள் எல்லாருமே சேர்ந்து அது மூமெண்ட்டாக கிரியேட்.
யாருமே வாங்கலைன்னா அவன் என்ன எத்தனை நாள் விற்க போகிறான்? யாருமே அவன்கிட்ட வாங்க வரல, அதுக்கப்புறம் அவன் எப்படி விற்பான்? ஆட்டோமேட்டிக்காக அவன் அதை தூக்கி போட்டு வேறு வேலைக்கு போயிடுவான்.
அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன மாதிரியான நடவடிக்கைகள், இந்த விசாரணை வந்து எவ்வளோ தொலைவுக்கு போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.